அப்ப தேற்றரவாளன் ஒருத்தரை அனுப்பணும்னா இயேசு இங்கிருந்து போயாக வேண்டும். அதனால தான் இயேசு வானத்துல பார்க்கும்போது ஒன்னாவது அதிகாரத்துல நீங்கள் எப்படி வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பார்க்கறீங்களோ அதே போல திரும்ப வருவாருன்னு சொல்லி சொல்லிடுறாருல. இவர் போயிட்டு இருக்கும்போதே சொன்னாரு, நான் போயிட்டு வேற ஒரு தேற்றவாளன் அனுப்புவேன், அவர் வந்து உங்களுக்கு நான் எனக்கு பிடிச்சமான ஆளை தெரிஞ்சு கொண்டு உங்களுக்கு வஸ்திரத்தை கொடுத்து உங்களை ஆயத்தமாக்கி உங்களை ரெடியா பக்குவப்படுத்துவார். எஜமானுக்கு என்னெல்லாம் பிடிக்கும் என்னெல்லாம் பிடிக்காதுன்னு எல்லாம் சொல்லி உங்களை பக்குவப்படுத்தி வைப்பாரு. நான் போய் தேற்றவாளனை அனுப்புவேன், அவர் வந்து சகல சத்தியத்துக்கும் உங்களை நடத்துவார். அல்லேலூயா. எதுக்காய் பரிசுத்தாவியானவர் கொடுக்கப்பட்டார்னா, எலியேசர் வந்திருக்காருன்னா நம்மளை ரெடியாக்கிறதுக்காக தான் எலியேசர் வந்திருக்கார். பரிசுத்தாவியானவர் எதுக்காய் கொடுக்கப்பட்டிருக்காருன்னா, அவருக்கு மணவாளனுக்கு உரிய மணவாட்டியை ஆயத்தம் பண்ணும்படியாய்த்தான் நம்ம என்ன பண்ணிருக்காரு, நமக்கு பரிசுத்தாவியானவரை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அப்ப அவர் சொல்றாரு, அவர் வந்து செக் பண்றாரு, நீ கீழ்ப்படியறியா, உனக்கு ரட்சிப்பின் வஸ்திரத்தை கொடுப்பேன். நீ அவருக்கு அவருக்கு உண்மையா இருக்க ஆரம்பிக்கிறியா, உனக்கு மட்டும்தான் அந்த வஸ்திரத்தை கொடுப்பேன். ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து அந்த வசனத்துக்கு நீங்கள் செவி கொடுக்க, நீ செவி கொடுக்க அவர் உங்களை மணவாட்டியாய் உருவாக்கி கொண்டிருக்கிறார்.